ஸ்கூல்ல அவ்வளோ பாடம் கொடுத்துருக்காங்க, எழுதாம எங்கடா போய் சுத்திக்கிட்டு இருக்க? ஒழுங்கா வீட்டுக்குள்ள வாடா.
ஏம்மா ஏம்மா சும்மா இருமா, நான் விளையாட போறேம்மா. விளக்கமாறு வச்சு அடிக்காதம்மா.
அடிக்கவே இல்லை, விளக்கமாறு தான் கையில வச்சிருக்கேன். ஒழுங்கு மரியாதை வீட்டுக்குள்ள வந்துரு, இல்லாட்டினா விளக்கமாறு பிஞ்சிரும். ஏடி எங்க அம்மா காய்கறி வேற வாங்கிட்டு வர சொல்லிச்சு. நம்ம அப்படியே நேரா வீட்டுக்கு போயிட்டு பையன் வாங்கிட்டு அப்படியே போய் வாங்கி கொடுத்துட்டு நம்ம வெளியில போவோண்டி.
ஏக்கா உங்கள் அம்மா சும்மாவே இருக்க மாட்டாங்களா? ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஏடி பாவண்டி, வயசான ஆளுடி, அதனால தாண்டி.
டே வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு, நல்லா செல்லம் கொடுங்கக்கா.
போடி பைத்தியக்காரி, வான்னு சொல்லிட்டேன், இன்னும் கேட்கல விளக்கமாறு பிஞ்சிரும் பார்த்துக்கோ உனக்கு.
ஏம்மா அவர் அப்பாட்ட சொல்லி கொடுத்துறேம்மா.
சொல்லு, உனக்கு விளக்கமாறு பிய்யும், உங்க அப்பனுக்கு விளக்கமாறு பிய்யும்.
ஏம்மா போம்மா, நான் விளையாட போறேன்.
இன்னும் வளரவே இல்லை, அதுக்குள்ளே என் பேச்சையும் மதிக்கவே மாட்டேங்கிறேன். இருடா, இன்னைக்கு விளக்கமாறு வச்சு நாலு அடி அடிச்சாதான் நீ அடங்குவ. ஆத்தி இந்த சிரிக்கி மண்டையில விழுந்துச்சு, ஓடிடுவோம், அப்புறம் சண்டைக்கு வந்துருவா.
ஐயோ நம்ம அம்மா செஞ்ச வேலை வேணா, நல்ல வேலைக்கு நம்ம மண்டை தப்பிச்சிச்சு.
இது எந்த சிரிக்குமா மண்டையில விளக்குமரம் தூக்கி போட்டுட்டு ஓடுறா?
என்னடி என் கூட வரும்போது சும்மா தானடி நடந்து வந்தேன், இப்போ எப்படி விளக்கமாறு மண்டையில வச்சு நடந்து வந்துட்டு இருக்க?
எந்த முகரை தூக்கி எரிஞ்சிச்சுன்னு தெரியல, விளக்குமரம் கொண்டு போய் மண்டையில எரிஞ்சிட்டு ஓடி இருக்காளுக்கா.
அது நானே செருப்பு தைச்சதும் நானே, விளக்குமாறு தைச்சதும் நானே.
இந்த செவப்பி செஞ்ச வேலையை இருக்கும். எப்படி எந்த செவப்பி உனக்கு என்ன தும்முற விளக்குமாறு கொண்டு வந்து மண்டையில எரிஞ்சுக்கிருக்க?
இங்க ஒரு பேசாம பேரு. நானே என் மாமியார் காலையில இருந்து ஆயிரத்தி எட்டு வேலை சொல்லியிருக்கா, அதை பூரா முடிச்சுட்டு நெளிய முடியாம நானே இப்பதான் பாட்டு பாடிட்டு வரேன். இவ ஒருத்தி.
விளக்கு மரம் அப்ப எவ தூக்கி போட்டிருப்பா? இங்க இருக்கிறது நம்ம மூணு பேர் தான்.
எக்கா எக்கா எங்க அம்மா தான்க்கா, எங்க அம்மா தான் என் மேல தூக்கி போறேன்னு சொல்லி உங்க மேல தூக்கி போட்டுட்டு ஓடிட்டாங்க. பாரு அந்த எரு மாடு தான் தூக்கி போட்டு ஓடி இருக்கா, அதை போய் எங்க இருக்கான்னு தேடி போய் பிடி.
எடி எங்கடி உன் மகன்? ஆளையே காணோம், வீட்டுக்குள்ளே இருக்கான் போல, நல்ல பையனா இருக்கானே. ஆமா பாட்டி, நான் சொன்ன சொன்ன பேச்சு உடனே கேட்பியான். வீட்டுக்குள்ள இருந்தா இருப்பியான், போனா போவியான். பரவாயில்லடி, பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கடி.
ஓம் சாந்தி, மண்ணோட மண்ணா ஒளிஞ்சு போ.
ஏடி ஏடி பைத்தியக்காரி, ஏன்டி அவன் மேல மண்ணள்ளி கொட்டிட்டு இருக்க? அது எந்த சிரிக்குமா தலையில வந்து மண்ணள்ளி கொட்டிருக்கா, இன்னும் வாயில வந்து மண்ணள்ளி கொட்டுங்க.
இந்த உனக்குலாம் எவ்வளவு தும்முறை சும்மா போய்கிட்டு இருந்தாலும் விளக்குமாறு வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க.
சும்மா ஏதாவது பேசக்கூடாது. நீ பாத்தியா நான் தான் விளக்கமாறு தூக்கி போட்டேன்னு?
ஏமா அவ விளக்கமாத்த வச்சு அடிச்சது யாருன்னு தான் கேட்டா, தூக்கி போட்டான்னு சொல்லவே இல்லையே.
இங்க வர விளக்கமாருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என் வீட்டுல முதல்ல விளக்கமாறே கிடையாது. எவ தூக்கி போட்டாலும் அவளை போய் சொல்லுங்க.
ஏ ரொம்ப நடிக்காதடி, உன் மாமன் வந்து சொல்லிட்டான் நீ தான் விளக்குமாறு தூக்கி போட்டான்னு.
ஏம்மா எனக்கு வேணா வைக்கிறதுக்கு நான் பெத்ததே போதும். ஏடி ஏன்டி இந்த அநியாயம் பண்ற? எலும்பு கூடு, அடுத்தவன் மண்டையில போய் மண்ணள்ளி போடுறேடி, நீல விளக்குவியா?
ஏக்கா இழுச்சக்கா இன்னும் கொஞ்சம் மண்ணு இருந்தா எடுத்துட்டு வாங்க, இந்த கிளவி மண்டையில கொஞ்சம் அள்ளி போடுவோம்.
ஏடி அந்த கிழவி மண்டையில மண்ணை போட்டாலும் அது கீழே அதுவாவே சருகி விழுந்துருண்டி. இவ்வளவு தட்டி கேட்க ஆள் யாரும் வரமாட்டாங்களா? நீ மண்ணை கொட்டுறதுக்கு முன்னாடி என் மண்டை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி என் மண்டை வேணும்.
ஏக்கா இழுச்சக்கா பின்னாடி ஏதாவது கத்தி தீர்ந்தா எடுத்துட்டு வாங்க, மண்டையை ரெண்டு ரெண்டா அறுத்து விடுவோம்.
அட விளங்காத சிரிக்கீங்களா? இவ்வளவு சண்டையில ஏன் மேல மண்ணள்ளி போட்டு போயிட்டாங்க. எவ்வளவு தைரியம் ஏன் மேல மண்ணள்ளி போடுவியாடி?
உனக்கு எவ்வளவு தைரியம் டி, விளக்குமாறு வச்சு என்னையவே அடிக்கிறியாடி?
சண்டை நல்லா போடுங்க, அங்கிட்டு தள்ளி நின்று போடுங்கம்மா, மேல கீழே விழுந்துறாங்க, எந்திரிச்சு போக முடியாது என்னால.
இந்த மண்ணு எங்க உள்ள மண்ணுன்னு தெரியல, நல்ல மண்ணா இருக்கு. எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தா கூட வீடு கட்டிடலாம் போல. கிழவி உங்க வீட்டு நிலக்கதவு கட்டுறதுக்காக பின்னாடி மண்ணு மூட்டை வாங்கி போட்டிருந்தீங்களா, அதுல இருந்து தான் ரெண்டு கை அள்ளிட்டு வந்தோம். ஏடி விளங்காத சிரிக்கீங்களா? எங்க வீட்டு மண்ணை எதுக்குடி அள்ளுறீங்க? நல்ல வேலை கெட்டதுலயே ஒரு நல்லது நடந்திருக்கு. நம்ம மேலே தூக்கி போட்டாலும் அள்ளிட்டு கொண்டு போய் வீட்லயே போட்டுருவோம். ஏம்மா ஏம்மா விடுமா, கண்ணெல்லாம் வீங்கிருச்சு.
விளக்குமாறு இன்னொரு கை எடுத்துன்னு நினைச்சுக்கோ, என் கை காலெல்லாம் ஒடிச்சு விட்டுருவேன்.
அதான் நல்லா கண்ணை நோண்டி விட்டுட்டீல, இனிமேல் நான் விளக்கமாறு எது செருப்பு எதுன்னு தேடுறதுக்கே வருஷ கணக்காகுமா. போமா.
ஆனா உங்களை பார்த்து சண்டை போடுற மாதிரி தெரியல, ரெண்டு பேரும் கால் நீட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் இருக்கு.
எடி குண்டு கொஞ்சம் பொருடி, இன்னும் ஒரு வாரத்துல என் கண்ணு சரியாயிரும். கண்ணு சரியானே வந்து உன் மூஞ்சிலே தாண்டி மிதிக்கணும். கொளுத்தியா போடுற கொளுத்தி. மொத்த வீட்டுல உள்ள மண்ணை தூக்கி ஒளிச்சு வைக்கணும். இந்த சிரிக்கிய கொஞ்சம் கொஞ்சமா அள்ளியே காலி பண்ணிடுவாளுங்க.